நேற்று 9:30 மணி அளவில் வெளியாகிய லால் சலாம் படத்தினுடைய ட்ரெய்லர் மில்லியன் கணக்கில் வியூஸ் அடித்து தூக்கி போயிட்டு இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா Lal Salaam Trailer தான் ட்ரெண்டிங் நம்பர் 1ல இருக்கு. அதை தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேக் தொடர்ந்து இருக்கும் அந்த காட்சிகளை பார்க்கிறோம். Vishnu Vishal, here it's how it's done. You can live a dream, believe in yourself, focus on the process, be in the sense. அதாவது என்னன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்கும், அதை நான் நம்புனா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. இதை விட மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயம் நேற்று நடந்தது என்னன்னா, தனுஷ் அவர்கள் லால் சலாம் படத்தினுடைய அந்த ட்ரெய்லரை ஷேர் பண்ணியிருந்தது தாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, Lal Salaam Trailer அந்த யூடியூப் லிங்கை போட்டுட்டு best wishes to the team, God bless super star தலைவர் அப்படின்னு போட்டிருக்காரு. அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும், தனுஷ் அவர்களுடைய மனைவி தான் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் தான் இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் கருத்து வேற்றுமை காரணமாக இப்போ பிரிந்திருப்பது நமக்கெல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ சூப்பர் ஸ்டாருக்குலாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இந்த நேரத்தில் இந்த ஒரு ட்விட்டர் பதிவு, அதாவது தனது மனைவி இயக்குற அந்த படத்தை அவர் ஷேர் பண்ணுறாரு பார்த்தீங்களா, அதாங்க மனிதநேயம். எங்கேயாவது ஒரு இடத்துல வாழ்ந்து கொண்டு தான் இருக்கும். அதை தான் இந்த படமும் பேச போகுது. பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களில் எத்தனை பேருக்கு இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது லால் சலாம் கொண்டாட்டங்க. அடுத்த 3 நாள் உங்களுடைய பகுதிகளை நீங்கள் பல்வேறு இடங்களில் போஸ்டர் ஒட்டி செலிப்ரேட் பண்ணுவீங்க, கட் அவுட் வைப்பீங்க. இதெல்லாம் Good Heart Good ஹெல்த்தில் ஒளிபரப்பணும் நீங்கள் நினைப்பீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாட்ஸ்அப் தான், கால் பண்ணால் பெருசளவு நான் எடுக்கலாம், தப்பாக எடுத்துக்காதீங்க. வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க தகவல்களை, நம்ம சேனலில் ஒளிபரப்புவோம்.